கிழக்கு மாகாணத்தை முற்றுமுழுதாக கைவிட்ட ஒரு வரவு செலவு திட்டம். கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை இந்தியாவிடம் பாரம் கொடுத்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம். ரொம்ப கேட்பதற்கு வெட்கமா இருக்கின்றது. அப்படி என்றால் நாங்கள் நினைக்கின்றோம், கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் எல்லாரும் நாளைக்கு இல்லாட்டி நாளை மறுதினம் இந்திய தூதுவரை சந்தித்து எங்களோட பிரச்சனை அவரிடம் கூறுகின்றேன். உங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் மஹிந்த சிறிவர்தன எழுதின வரவு திட்டத்தில் அதை பற்றி ஒன்றுமே கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் இதை நாங்கள் தூக்கி எறிய வேண்டிய ஒரு வரவு செலவு திட்டமாக தான் நிச்சயமாக காணுகிறேன். மன்னிக்க வேண்டும். நாங்கள் அந்த பிரதேசத்தில் வந்திருக்கின்றோம், எங்களை பற்றி ஒன்றுமே இல்லை. யாரோ செல்கிறார், இது என்ன பிரதேச வகையில் பார்க்க வேண்டாதாம், என்ன மடத்தனமான கதை. தேசிய வரவு செலவு திட்டத்தில் அவர்களே சொல்கின்ற மாதிரி இவ்வளவு வளங்கள் உள்ள கிழக்கு மாகாணத்தை பற்றி எங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய காசு இந்தியாவிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது வெட்கம் இல்லையா உங்களுக்கு? கிழக்கு மாகாண முஸ்லிம் மக்களும் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் உங்களுக்கு எவ்வளவு வாக்கு கொடுத்தார்கள்? எங்களை எங்க போய் யாரிடம் காசு கேட்க சொல்கிறீர்கள்? நாங்கள் என்ன அநியாயம் செய்தோம்?